Siragadikka Aasai சீரியலில் நம்ம meena இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியோட மலேசியா மாமா, நம்மளை பொறுத்தளவு அது மலேசியா மாமா இல்லை, லோக்கல் மாமா தான். ஸோ meena பார்த்துட்டு நேராக வந்து முத்துக்கிட்ட இந்த மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ரோகிணி எப்படியோ ஒட்டு கேட்டுடுறாங்க. அப்போ இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இந்த சந்தேகத்தை போகிற மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமா மலேசியாவில் இருக்கிற மாதிரி ஏதோ கிராஃபிக்ஸ்லாம் எடிட் பண்ணி வீடியோ கால் பேசுகிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவிலேருந்து மாமா பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செட்டப்பை ரோகிணி உருவாக்கிடுறாங்க. மீனாவும் நம்ம பார்த்தது தப்பாட்டுக்கு, ஸோ அவர் மலேசியாவில் தான் இருக்கிறாராட்டுக்கு, நம்ம வேறு யாரோ தான் பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நம்ம முத்துக்கிட்ட போயிட்டு, ஆமாங்க நான் வேறு யாரையாச்சும் தான் பார்த்துருப்பேனாட்டுக்கு, மலேசியாவில் இருந்து தான் அவங்க மாமாவே ஃபோன் பண்ணிட்டாரே, நம்ம தான் பார்த்தோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நம்ம muthu வந்து சந்தேகப்படாமல் இருந்தாப்புல. ஆனால் இப்போ தான் நம்ம முத்துவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு நம்ம நிலாவில் இருந்து கூட வீடியோ கால் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் ஏதோ கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்குது. ஆக மொத்தத்தில் ஏதோ வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுது இந்த ரோகிணி அப்படிங்கிறது முத்துவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. இதுக்கப்புறம் நம்ம muthu வந்து தீவிரமாக இறங்கி நம்ம ரோகிணியோட பிளானு பித்தலாட்டம் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.